Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 57வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லு பாருங்க. தலைப்பிலே இங்கே பார்க்கிறோம் பாருங்க. தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி ஒதுங்கையில் தாவீது சவுலுக்கு தப்பி ஓடுகிறார். ஓடும் பொழுது என்ன சொல்லுகிறார் பாருங்க. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். அல்லேலூயா. எப்படியாய் ஜெபிக்கிறார் பாருங்க. தாவீதினுடைய ஜெபத்தை கேட்டாரே, தாவீது உண்மையாய் ஜெபித்தார். அதே போல நம் உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்ம உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நடத்துகிறவரா இருக்கிறார். நல்லா கவனிங்க. எனக்கு இரங்கும் தேவனே எப்படி கேட்கிறார் பாருங்க. இப்ப இரங்கும் உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. அந்த அவருடைய ஆத்துமா தேவனை தான் அண்டிக் கொண்டு இருக்கிறது. இப்ப விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டையில் நிழலிலே வந்து அடைவேன். இப்ப எல்லா பிரச்சனைகள் எல்லா சூழ்நிலைகளும் கடந்து போகும் மட்டும் உடைய செட்டை நிலை வந்து அடைவேன். ஆண்டவரே, எனக்காக யாவும் செய்து முடிக்க போகிற என் தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நல்லா கவனிங்க, எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. எப்படி ஜெபிக்கிறார் பாத்தீங்களா? எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற விசுவாசத்தோடு சொல்றாரு பாருங்க. அதுதான் அங்க. ஆனா நம்ம இடத்துல தேவன் எதிர்பார்க்கிறது விசுவாசத்தை. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா. தேவன் நம்மிடத்துல விசுவாசத்தை அப்ப தாவீது விசுவாசத்தோடு கேட்டார். அல்லேலூயா. அப்ப தேவனை நோக்கி கூப்பிடுவேன், விசுவாசத்தோடு கூப்பிடவில்லை, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் என்று ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.